அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது தமீம் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, மக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஹரம் ஷரீஃப்னு சொல்கிறோமா இல்லையா, கௌபத்துல்லா, அந்த ஆலயத்தை கட்டியது யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களா அல்லது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களா? நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்னு போட்டதற்கு ஒரு சகோதரர் என்ன செய்றாரு, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க, ரசூல்லா மேலே பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இது வந்து எது உண்மை? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டியதா அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டியதா அப்படிங்கிறதான் அவங்களுடைய கேள்வி. அல்லாஹ் குர்ஆன்ல வந்து மூணாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல மனிதர்களுக்காக அமைக்கப்பட்ட முதல் ஆலயம் மக்காவில் இருக்கக்கூடியதுதான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுறான். அதாவது அகிலத்தின் நேர்வழிக்குரியதாகவும் பாக்கியம் பொரிந்ததாக பாக்கியம் பொருந்தியதாகவும் மனிதர்களுக்காக அமைக்கப்பட்ட முதல் ஆலயம் பக்கா என்னும் மக்காவில் உள்ளதாகும். அப்ப மனிதர்களுக்கு முதல் முதல்ல வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஆலயம்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வர்றாங்க, அவர்கள் வழியாக சந்ததிகள் வருது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, அவர்கள் வழியாக சந்ததிகள் வருது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல்ல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. அப்ப மனிதர்களுக்காக கட்டப்பட்டதுன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்திலே பள்ளிவாசல் கட்டப்பட்டுருச்சு. அந்த பள்ளிவாசல் எதுன்னா இன்று மக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் தான் என்பது இந்த வசனம் என்ன செய்யுது, தெளிவாக சொல்லுது. அதுபோக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னாடியே அந்த பள்ளிவாசல் இருந்தது என்பதற்கு குர்ஆன் என்ன செய்யுது, வேற ஒரு வசனம் பதினாலாவது அத்தியாயத்துல சூரத்துல் இப்ராஹிம் அதுல வந்து முப்பத்தி ஏழாவது வசனத்துல வந்து சொல்லக்கூடிய நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அந்த மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர் கை குழந்தையாக இருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டு போவாங்களா இல்லையா, அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய நேரத்துல ஹதீஸ்ல தெளிவா வருது. குர்ஆன் இது சம்பந்தமா வரக்கூடிய நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்ததாக என்ன செய்து ஒரு செய்தி வருது. எங்கள் இறைவா, எனது சந்ததிகளை உனித புனித உனது புனித ஆலயத்திற்கு அருகில் விவசாயத்திற்கு தகுதி இல்லாத பள்ளத்தாக்கில் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக குடியமர்த்தி விட்டேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை என்ன செய்யறாங்க என்ன செய்யறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யறாங்க. உன்னுடைய ஆலயத்திற்கு அருகில நான் வச்சுட்டு போறேன். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த அந்த கௌபத்துல்லா என்ற பள்ளிவாசல் கட்டுவதற்கு முன்னாடியே அந்த கட்டடம் இருந்தது, அது இறைவனுடைய ஆலயமாக இருந்தது, அது வந்து சிதலமடைந்து கிடந்தது அப்படிங்கிற ஒரு செய்தியில வருது, ஹதீஸ்ல தெளிவா வருது. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பருவ வயது அடைந்ததுக்கு அப்புறம் தான் என்ன செய்யப்பட்டது, கௌபத்துல்லாவை ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டினாங்கண்டு. இவங்க இங்க வந்து என்னது, குழந்தையா இருக்கக்கூடிய நேரத்துல விட்டுட்டு போகையிலேயே வந்து உனது ஆலயத்திற்கு அருகில நான் என்ன செஞ்சேன், விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வருது. அந்த ஹதீஸ்ல புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸ்ல வந்து இந்த ஹரம் ஷரீப் எப்ப கட்டப்பட்டது, கௌபத்துல்லா எப்ப கட்டப்பட்டது அப்படிங்கும்போது பூமியில முதன் முதலாக கட்டப்பட்ட ஆலயம்ங்கிறாங்க. பூமியில கட்டப்பட்ட முதல் ஆலயம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இறைவனை வணங்குவதற்காக படைக்கப்பட்ட முதல் படைப்பு, மனித படைப்பு. அவர்கள் வழியாக தான் சந்ததியில் வருது. அப்ப அவர்கள் தான் அந்த பள்ளிவாசலை கட்டினார்கள். முதலில் கட்டிய பள்ளிவாசல் எது என்று கேட்கும் பொழுது அல் மஸ்ஜிதுல் ஹராம், மக்கா நகரில் இருக்கக்கூடிய புனித கௌபா அமைந்திருக்கும் இறை இல்லம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுக்கடுத்து எது, பிறகு எது என்று நான் கேட்டேன். ஜெருசலத்தில் உள்ள அல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பள்ளிவாசல் அப்படின்னு சொல்றாங்க. நான் அவ்விரண்டுக்கும் இடையே எத்தனை ஆண்டு காலம் இடைவெளி இருந்தது என்று கேட்டேன். அதற்கு நாற்பது ஆண்டுகள் இடைவெளி இருந்தது என்று என்ன செய்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிட்டு நாற்பது ஆண்டுகள் கழிச்சு என்ன செய்றாங்க, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசலை கட்டுறாங்க. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை புனர் நிர்மாணம் செய்யலை. அவங்க புனர் நிர்மாணம் செஞ்சது இதைத்தான் புனர் நிர்மாணம் செஞ்சாங்க, இந்த கௌபத்துல்லாவை தான் புனர் நிர்மாணம் செஞ்சாங்க. அப்ப மஸ்ஜிதுல் அக்ஸாவை புனர் நிர்மாணம் செஞ்சது யார் அப்படின்ட்டா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் என்ன செய்றாங்க, புனர் நிர்மாணம் செய்கிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இஸ்ஹாக்கு யாக்கூப் அந்த வகையில அந்த வழித்தோன்றில் தான் வந்து செய்கிறாங்க, அவங்க வர்றாங்க. அப்ப அவர்கள் தான் அந்த ஜின்கள் மூலமாக புனர் நிர்மாணம் செய்ததாக என்ன செய்யுது குர்ஆன் சொல்லுது. அதே மாதிரி குர்ஆன்ல வேற ஒரு வசன வசனத்துல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்டதாக தான் என்ன செய்யுது, என் வீட்டை சுற்றி வருபவர்கள் தங்கியிருப்ப தங்கியிருப்பவர்கள் ஆகியோருக்காக தூய்மை செய்யுமாறும் இப்ராஹிமிடமும் இஸ்மாயிலிடமும் நாம் உறுதிமொழி வாங்கினோம். இருக்கக்கூடிய இடத்த வந்து துப்புரவு பண்ணி ரெடி பண்ணி சரி பண்ணுங்க அப்படிங்கிற உறுதிமொழியை என்ன செய்யறான் அல்லாஹ் வாங்கினதாகவும் சொல்லி காட்டுறான். அப்ப பூமியில வணங்குவதற்காக முதன் முதல்ல கட்டப்பட்ட ஆலயம் என்பது கௌபத்துல்லா. அதை கட்டுனது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். மனிதர்களுக்காக மனிதர்கள் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம் என்பது கௌபத்துல்லா என்றால் அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கட்டினார்கள் அப்படிங்கிறது என்ன செய்யுது இதுல தெளிவாகுது. அதற்கு பிறகு நாற்பது ஆண்டுகள் கழித்து தான் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து கை குழந்தையை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய மனைவியும் விட்டுட்டு போகக்கூடிய நேரத்திலேயே உனது புனித ஆலயத்தின் பக்கத்துல நான் விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹரம் அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த புனித ஆலயத்துல தான் என்ன செய்றாங்க, விட்டுட்டு போறாங்க. இது ஹதீஸ்ல தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்குது, விவரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.